இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி நான்காம் ஞாயிறில் அடியெடுத்து வைக்கின்றோம். இன்றைய ஞாயிறு வாசகத்தின் சிந்தனையானது, முதலாவது, நான் யார்? என்னை யார் என்று மக்கள் சொல்லுகிறார்கள், நான் யார் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்ற தெளிவான ஒரு கேள்வியை ஆண்டவர் தன் சீடர்கள் முன் வைப்பதை நாம் பார்க்கலாம். இரண்டாவதாக, என்னை பின்பற்ற எவராவது விரும்பினால் அவர்கள் எப்பேற்பட்ட எதிர்காலத்தை சந்திக்க வேண்டி வரும் என்ற வெளிப்படையான உண்மையை உரைப்பதை நாம் பார்க்கிறோம். யாக்கோவ் ஸ்மிர்னாஃப் என்பவர் ரஷ்யாவில் உள்ள நகைச்சுவை நடிகராவார். அவர் முதல் முறையாக தன் நண்பரை பார்க்க அமெரிக்கா வருகின்றார். ஒரு நாள் அவர் தன் நண்பருடன் பெரிய ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு, ஒரு மாலுக்கு செல்கின்றார். அங்கே எல்லா விதமான பொருட்களும் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அங்கே விதவிதமான பவுடர் பாக்கெட்டுகள் இருந்தன. ஒவ்வொன்றாக எடுத்து பார்க்கிறார். அப்போது அவருடைய நண்பர் சொல்லுவார், இந்த பால் பவுடர் இதில் கொஞ்சம் எடுத்து சுடு தண்ணீரில் கலந்தால் குடிக்கும் பாலாக அது மாறும் என்று சொன்னார். அடுத்து கொஞ்சம் சென்றவர் அங்கே ஒரு ஆரஞ்சு பவுடர் இருந்தது. அதில் கொஞ்சம் எடுத்து குளிர்ந்த நீரில் கலந்தால் குடிக்கின்ற ஆரஞ்சு ஜூஸாக அது மாறும் என்று சொல்லிக்கொண்டு போனார். அடுத்து அவர் எடுத்த ஒரு பாக்கெட்டானது, அந்த பொடி பாக்கெட்டை கண்டு அவர் அதிர்ந்துதான் போனார். அப்படி அதிர்ந்து போகக்கூடிய அளவுக்கு அது என்ன பொடி என்ற ஒரு கேள்வி எழுகின்றதல்லவா? அது பேபி பவுடர். அந்த பவுடரை பார்த்த அந்த சகோதரன் நண்பரை பார்த்து கேட்டார், நண்பா, இந்த பொடியை எடுத்து தண்ணீரில் கலந்தால் பேபி வந்துவிடுமோ என்று நகைச்சுவையாய் கேட்டாராம். இவைகளைப் போலவே சில போதகர்கள் கிறிஸ்டியன் பவுடரை பயன்படுத்த நினைக்கின்றார்கள். அப்படியானால் என்ன? அவர்கள் போதித்தவுடன், அவர்கள் தொட்டவுடன் அவர்கள் மாறிவிடுகின்றார்கள், புனிதர்களாகி விடுகின்றார்கள் என்று போதிப்பதை பார்க்கலாம். ஆம், அவர்கள் புனிதர்களாகலாம், மனம் மாறலாம். ஆனால் இவை தொட்டவுடன் கலந்தவுடன் நடப்பது இல்லை. மாறாக அங்கே மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்க வேண்டும். அதன் பிறகுதான் மாற்றங்கள் மனிதரில் ஏற்பட்டு அந்த மனிதன் உண்மையான கிறிஸ்துவின் சீடனாக மாற முடியும். அன்பிற்குரியவர்களே, ஞானஸ்நானம் என்பது தலையில் தண்ணீரை ஊற்றினால் அல்லது தொட்டியில் மூன்று முறை மூழ்கி எடுத்தால் மட்டும் போதாது. மூழ்கியவுடன் யாரும் முழு கிறிஸ்தவனாக மாற முடியாது. தண்ணீர் தலையில் பட்டவுடன் அவன் முழு கிறிஸ்தவனாக மாற முடியாது என்பதுதான் உண்மை. ஆனால் இன்று பலர் மூன்று முறை மூழ்கி எழுந்தாலே போதும் அவன் ரட்சிக்கப்பட்டவன், மீட்கப்பட்டவன் என்று சொல்லுகின்ற அந்த கிறிஸ்டியன் பவுடரை போலத்தான் என்று சிலர் கூவி கூவி விற்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட கிறிஸ்டியன் பவுடரை இயேசு கொடுக்கவில்லை அன்பிற்குரியவர்களே. மாறாக என்னை நீ பின்பற்ற விரும்பினால் நீ உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னை, உன் உயிரை எனக்காக இழக்க வேண்டும். துன்பங்களை தாங்க வேண்டும். அவைகள் இல்லாமல் நீ என் சீடனாக மாற முடியாது என்ற உண்மையை இயேசு போட்டு உடைப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக கிறிஸ்தவ சீடத்துவ வாழ்வு என்பது உடனடி வாழ்வு கிடையாது. அதாவது இன்ஸ்டன்ட் சேஞ்ச் ஆர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்று கிடையாது. ஒருவேளை அவர் இறைவனால் முன்பே தொடப்பட்டு மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தால் அவரை பார்த்தவுடன் உடனடி மாற்றங்கள் ஏற்படலாம் என்பதுதான் உண்மை அன்பிற்குரியவர்களே. இரண்டாவது, நான் யார் என்று இயேசு கிறிஸ்துவிடம் கேட்பது தனது அதிகாரத்தின் வெளிப்பாடு அல்ல. மாறாக என்னோடு சில பல மாதங்கள் சேர்ந்து பயணித்திருக்கின்றீர்களே, ஆதலால் உங்களுடைய அனுபவம் என்ன, இந்த மக்களின் அனுபவம் என்ன என்ற கேள்வியை சீடர்கள் முன்னால் எழுப்புவதை நாம் பார்க்கலாம் அன்பிற்குரியவர்களே. அதிகாரம் என்பது பணிபுரியத்தானே தவிர அடக்கி ஆள அல்ல என்பதை இந்த உலகத்தில் வாழுகின்ற பலரும் மறந்துவிடுகின்றார்கள். நாமும் மறந்துவிடுகின்றோம் என்பதுதான் உண்மை. சிறு பிள்ளையிலிருந்து பெரியவர்கள் வரை கேட்கின்ற கேள்வி என்ன தெரியுமா? நான் யார்? என் தற்போதைய நிலை என்ன? என் அதிகாரம் என்ன? அதனை எப்படி நிலை நிறுத்துவது என்பதிலேயே பல நாட்களை, ஏன் பல வருடங்களை கழித்து விடுகின்றார்கள் என்பதுதான் வேதனைக்குரிய ஒன்றாக இருக்கிறது. நாம் சமுதாயத்தில் பல நபர்களை பார்க்கிறோம். குறிப்பாக சில அரசியல்வாதிகளின் செயல்பாடுகளை நாம் பார்த்திருப்போம் அல்லது கேள்விப்பட்டிருப்போம். நான் யார் தெரியுமா? என் அதிகாரம் என்ன தெரியுமா? நான் நினைத்தால் என்ன நடக்கும் தெரியுமா என்று மிரட்டி அதிகாரம் செய்து வாழுகின்ற சில தலைவர்கள் உண்டு. சில ரவுடிகளும் கூட தங்கள் ஏரியாக்களில் மாமூல் வசூல் செய்யும் போது யாராவது கொடுக்க மறுத்தால், நான் யார் தெரியுமா? என்னை நீ பகச்சுக்கிறியா? நான் நினைச்சா உன்னை இந்த இடத்திலிருந்து காலி பண்ணிடுவேன், நீ உயிரோடு இருக்க மாட்டாய் என்று மிரட்டுவார்கள்.
இந்த நான் யார் என்ற கேள்வியும் ஆட்டமும் சாதாரண மனிதர்கள் மத்தியிலும் அதிகாரம் உள்ளவர்களிடமும் மட்டுமில்லை, எல்லாம் துறந்து சேவையாற்ற வந்திருக்கின்ற சில துறவிகளிடமும் இருப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இங்கே எல்லாம் நான் தான், எனக்கெல்லாம் தெரியும் என்று கூறி பிறரை மதிக்காமல், பிறரின் கருத்துக்களை கேட்காமல் தனக்கு தோன்றியதை செய்கின்ற தலைவர்களும் குருக்களும் துறவிகளும் கூட நம் மத்தியில் இருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, நான் யார்? என்னை பற்றி மக்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? என்னை பற்றி நீங்கள் என்ன சொல்லுகின்றீர்கள் என்ற கேள்வியானது இன்றைய வாசகத்தின் சிந்தனையாக அமைகின்றது. புலமை பித்தன் இவ்வாறு கூறுகின்றார் ஒரு பாடலிலே, நான் யார், நான் யார், நான் யார், நாளும் தெரிந்தவர் யார் யார், உறவார் பகையார் உண்மையை உணரார் உனக்கே நீ யாரோ, வருவார் இருப்பார் போவார் நிலையாய் வாழ்வார் யார் யாரோ என்று ஒருவரின் நிலையை எடுத்துரைக்கின்றார். இந்த நான் யார் என்ற கேள்வி இறைமகன் இயேசுவையும் விட்டுவிடவில்லை என்பதைத்தான் இந்த நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம். இந்த மக்கள் என்னை பற்றி என்ன சொல்லுகிறார்கள் என்று கேட்க ஆசைப்படுகின்றார். எனவேதான் தன் சீடர்களிடம் இந்த கேள்வியை கேட்கின்றார். இன்றைய வாசகங்கள் இயேசுவை மீட்பராக, வாழும் இறைமகனாக, ஆண்டவராக ஏற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்பதை, அவர் நம்மை மீட்பதற்காக பிறந்து பாடுபட்டு இறந்து உயிர்த்தார் என்பதையும் கூறுகின்றது. மேலும் நாம் அவரை பின்பற்ற வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனைகளை கொடுப்பதையும் நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகமானது இறைவாக்கினர் ஏசாயா புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏசாயா புத்தகம் மூன்று பகுதிகள் ஒன்றாக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய முதல் வாசகமானது இரண்டாவது பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அதிகாரம் நாற்பதிலிருந்து ஐம்பத்தி ஐந்து அதிகாரங்களை உள்ளடக்கியது இந்த பகுதி. இந்த பகுதியில் நான்கு குறுகிய செய்திகளை அந்த ஆசிரியர் கொடுக்கின்றார். இவைகள் அனைத்தும் துன்புறும் ஊழியன் என்று அழைக்கப்படுகின்றது. சஃபரிங் சர்வன்ட் என்று அழைப்பார்கள். இன்றைய பகுதியாக கொடுக்கப்பட்டிருப்பது மூன்றாவது பாடல். இதில் குறிப்பிடப்பட்டுள்ள நபர் இஸ்ராயேல் இனத்தைச் சேர்ந்தவராக இருக்கலாம். அவர்களில் ஒருவர் அந்த இனம் விடுதலை பெற வேண்டி தன் உயிரை கொடுத்தவராக கூட இருக்கலாம். அவருடைய வாழ்க்கை இஸ்ராயேல் மக்கள் மூலமாக உலகத்திற்கே ஒரு நம்பிக்கை செய்தியை கொடுப்பதாக அமைகின்றது. இந்த பண்புகளை இயேசு தன் வாழ்க்கையிலும் பிரதிபலிக்கின்றார். துன்புறும் ஊழியனாக நம் மீட்பர் இயேசு வலம் வருவதை வந்ததை நாம் பார்க்கின்றோம்.
இந்த இரண்டாம் வாசகத்தில் ஒரு மனித வாழ்க்கையில் சொல்லும் செயலும் இணைந்து பயணிக்க வேண்டும். அவ்வாறு இணைந்து செல்லவில்லை என்றால் அதனால் எந்த பயனும் இல்லை என்பதை உணர வேண்டும் என்பதைத்தான் நாம் இரண்டாவது வாசகத்திலே பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, யாக்கோபு அதனைத்தான் மிக தெளிவாகவே கூறுகின்றார். சில பல தலைவர்கள் சாதாரண பாமர மக்கள் எங்கள் உறவுகள், அவர்களை நாங்கள் பிரித்து பார்க்க மாட்டோம், அவர்கள் எங்கள் ரத்தம், ரத்தத்தின் ரத்தம் என்பார்கள். அவர்களோடு ஒட்டி நின்று போட்டோவிற்கு போஸ் கொடுப்பார்கள். அது எப்போது தெரியுமா? ஓட்டு வாங்குவதற்கு முன்னால். அதே தலைவனின் வீட்டிற்குள் அவரால் செல்ல முடியுமா? செல்ல விடுவார்களா? அவர்களோடு அமர்ந்து உண்ண முடியுமா என்று கேட்டால் அது நிச்சயமாக முடியாது என்பதுதான் பல பேருடைய பதிலாக இருக்கும். அன்பிற்குரியவர்களே, ஒரு சில தலைவர்களே அதனை செய்வார்கள். அதனைத்தான் திருத்தூதர் யாக்கோபு கூறுகின்றார். ஒருவரின் நம்பிக்கையை வார்த்தையில் மட்டுமல்ல அதன் செயல்பாட்டிலும் காட்ட வேண்டும் என்கிறார் திருத்தூதர் யாக்கோபு. நன்றாக பசியோடு இருக்கின்றவருக்கு உணவு கொடுக்காமல், உடுத்த ஆடையில்லாமல் இருக்கின்றவருக்கு ஆடை கொடுக்காமல் அவர்களை பார்த்து, சகோதரனே சகோதரியே, நலமே சென்று வாருங்கள், குளிர்காய்ந்து கொள்ளுங்கள், பசியாறிக் கொள்ளுங்கள் என்று எதுவுமே கொடுக்காமல் சொன்னால் அதனால் ஏதாவது பலன் இருக்கின்றதா அன்பிற்குரியவர்களே? ஆக கேட்பதோடு நின்று விடாமல் அவர்களின் பசியாற்றி உடை உடுத்தும் போதுதான் நாமும் நமது நம்பிக்கை நம்பிக்கையும் முழுமை பெறும் என்கிறார் திருத்தூதர். நமது நம்பிக்கையை இதுபோன்ற இரக்க காரியங்கள் செய்வதன் மூலமாக இறைவனை நெருங்கி வர முடியும் என்கிறார் யாக்கோபு. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம் இதுபோன்ற செயல்கள் மூலமாக, குறிப்பாக ஏழை எளிய எளிய மக்களின் அன்றாட தேவைகளை தீர்த்து வைப்பதன் மூலமாக, அவர்களின் துன்பங்களை தீர்த்து வைப்பதன் மூலமாக நாம் ஒவ்வொருவரும் மறு கிறிஸ்துவாக மாற முடியும் என்கிறார் திருத்தூதர். எப்போது? இதுபோன்று நல்ல காரியங்களை செய்து காட்டுகின்ற பொழுது. இன்றைய ஞாயிறிலிருந்து வரும் ஏழு வாரத்திற்கு நற்செய் நற்செய்தியானது மார்க்கிலிருந்து எடுக்கப்படுகின்றது. இயேசு தன் சீடர்களோடு வடக்கு கலிலேயாவிலிருந்து எருசலேம் நோக்கி பயணிக்கும் வேளையில் தன்னை பற்றி மக்கள் என்ன பேசிக் கொள்ளுகின்றார்கள் என்று கேட்டு, உண்மையாக அவரை பின்பற்றுவது என்றால் என்ன, அதற்காக அவர்கள் செய்ய வேண்டியது என்ன என்று தன் சீடர்களுக்கு விளக்குகின்றார். இயேசு முதன்முறையாக தன் பாடுகளை முன்னறிவிக்கின்றார். தனக்கு எப்பேற்பட்ட சாவு வரப்போகின்றது என்றும் அதனை பிறகு உயிர் அதன் பிறகு உயிர்த்தெழுவேன் என்றும் முன் அறிவிக்கின்றதை நாம் பார்க்கிறோம். இதனை கேள்விப்பட்ட பேதுரு இயேசுவை கடிந்து கொள்ளுகிறார். அதற்காக இயேசு பேதுருவை கடிந்து கொள்வதை நாம் பார்க்கிறோம். என்ன சொல்லுகின்றார்? என் கண்முன் நில்லாதே சாத்தானே, நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே எண்ணுகிறாய் என்று கடிந்து கொள்ளுகின்றார். அப்படியானால் உண்மையான சீடனாக, கிறிஸ்துவின் சீடனாக மாற வேண்டுமென்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழலாம். ஆம், கிறிஸ்துவின் சீடனாக நாம் மாற வேண்டுமென்றால் கடவுளின் திருவுளத்தை பற்றி மட்டுமே நாம் நினைக்க வேண்டும், எண்ணி பார்க்க வேண்டும். அப்பேற்பட்டவர்களால் மாத்திரமே ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்ற முடியும். தங்களின் சுய விருப்பத்தை நிறைவேற்ற விரும்புகின்றவர்களால் இறை திருவுளத்தை ஒருபோதும் நிறைவேற்ற முடியாது என்பதை உணர்ந்து பார்க்க வேண்டும். அப்படியானால் கிறிஸ்துவின் சீடனாக மாற முதன் முதலாக இறைவனின் திருவுளத்தை அறிந்து அதனை நிறைவேற்றி வாழுகின்றவரே கிறிஸ்துவின் சீடராக முடியும் என்ற உண்மையை உணர வேண்டும். இயேசு இரண்டு கேள்விகளை சீடர்களிடம் எழுப்புகின்றார். ஒன்று, மக்கள் என்னை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் அல்லது என்ன பேசிக்கொள்ளுகின்றார்கள்? இரண்டாவது, என்னோடு இருக்கின்ற நீங்கள் என்னை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள் என்ற கேள்விதான். துன்பம் வேண்டாம், வேதனை வேண்டாம், மரணம் வேண்டாம். யூத கலாச்சாரத்தில் மதத் தலைவர்கள் பாடுபடுவார்கள், துன்பப்படுவார்கள், கொல்லப்படுவார்கள், வெறுக்கப்படுவார்கள். உதாரணமாக மோயசன் வாழ்க்கையை பார்க்கலாம். எனவேதான் பேதுரு இதெல்லாம் வேண்டாம் என்கிறார். மோயசன் அவ்வளவு பாடுகள் பட்டுத்தான் அந்த மக்களை மீட்டுக் கொண்டு வந்தார். ஆக இயேசுவை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் மூன்று நிபந்தனைகளை அங்கே கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். ஒன்று, தன்னை மறுக்க வேண்டும். இரண்டாவது, சிலுவையை சுமக்க வேண்டும். மூன்றாவது, அவரை பின்பற்ற வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இந்த மூன்று நிபந்தனைகளை யார் ஒருவர் செய்ய செய்கின்றார்களோ, செய்ய விரும்புகின்றார்களோ அவர்களால் மாத்திரமே இயேசுவின் சீடர்களாக மாற முடியும். சீடத்துவத்தில் ஒரு நேர்மை இருக்க வேண்டும், சுய அடக்கம் இருக்க வேண்டும், துன்பப்பட தயாராக இருக்க வேண்டும் என்பதைத்தான் என்னை நற்செய்தி வாசகம் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த உலகத்தில் இயேசுவின் சாட்சிகளாக வாழ்கிறோம் என்று சொல்லுகின்ற நாம் இந்த பண்புகளை நாம் கடைபிடித்து வாழுகின்றோமா? முதலாவது, இயேசுவை பின்பற்ற, முழுமையாக பின்பற்ற, அதனால் வருகின்ற துன்பங்களை ஏற்க நாம் தயாராக இருக்கிறோமா? நான் யார் என்று இயேசு கேட்டு கேள்வி கேட்கின்றாரே, அவர் யார் என்று நம்மால் உண்மையிலேயே சொல்ல முடியுமா? சிந்தித்து பார்ப்போம். இயேசுவை முழுமையாக பின்பற்றி அவர் விரும்பிய வழியில் நமது வாழ்க்கை பயணம் செல்ல தேவையான வரத்தை இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். அன்பிற்குரியவர்களே, உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கின்றேன். எனக்காகவும் என் நற்செய்தி பணிக்காகவும் தொடர்ந்து ஜெபியுங்கள். May God bless you.